Hi friends, welcome to Vaidee's kitchen. இன்றைக்கி வந்து முட்டையையும் கத்திரிக்காயும் வச்சு நம்ம ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கத்திரிக்காவை ஃபஸ்ட்டு சுட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து கேஸ் அடுப்பில் தான் சுட்டு எடுக்கிறேன். இது மாதிரி நமக்கு வேணுங்கிற கத்திரிக்காவை சுட்டு எடுத்துக்கணும். இப்போ கடாய் வச்சு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ கடாயில் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ 4 சீரகம் மட்டும் போட்டுக்கலாம். இந்த சீரகம் லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து எத்தனை சுட்ட கத்திரிக்காய் போடுறோமோ அதுக்கேற்றபடி முட்டை போடணும். அப்போ தான் இந்த பொரியல் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாகவும் பண்ணலாம். எல்லா குழம்புக்குமே இது சூப்பரான சைடிஷாக இருக்கும். இப்போ 2 பச்சை மிளகா போட்டு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சுட்ட கத்திரிக்காவை தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கோம் குட்டி குட்டியாக, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி உங்களுக்கு கம்மியாக தான் செஞ்சு காட்டுறேன். நீங்கள் வேணும்னா நிறையா கூட நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு குட்டி பழம் தக்காளி அதை வந்து கட் பண்ணி சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, அந்த கத்திரிக்காய் எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் வந்து சும்மா 1/4 டேபிள் ஸ்பூன், நான் கம்மியாக செய்கிறனால கம்மியாக சேர்த்துருக்கேன். அது மாதிரி நம்ம செய்கிறதுக்கு ஏற்றபடி சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அதையும் சேர்த்துட்டு ஒரு பச்சை வர போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இருந்தால் அதோட பச்சை ஸ்மெல்லாம் போகட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். வெங்காயம், தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. மசாலாவோட பச்சை ஸ்மெல்லும் போயிடுச்சு. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். கத்திரிக்காய்க்கு ஏற்றபடி முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா பொரித்து எடுத்துக்கலாம்.
செம சூப்பராக இருக்கும் இந்த முட்டை பொரியல். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.